Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாதி மாதம் புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு, ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அற்புத மாற்றங்கள் நிறைந்த அட்டகாசமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புரட்டாசி மாதத்தின் பிற்ப புரட்டாசி மாதம் முழுவதுமே அவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மாதத்தின் முதற் பகுதி முழுக்கவே தனாதிபதியாகிய புதன் வலுவாக இருப்பது நல்ல மேன்மையான ஒன்று. மாதத்தின் முதல் இருபது நாட்கள் சுக்கிரனும் உங்கள் ராசியிலே இருக்கிறார், இதுவும் நல்லது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆக என்ன, பண கஷ்டம் இல்லாத மாதமாக இந்த மாதம் இருக்கும். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது, சனியின் பார்வையில் இருந்தாலும் கூட அங்கே சுக்கிரனால் சுபத்துவப்படுத்தப்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பில் இருப்பது என்பது போன்ற பண கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்தில் கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியல, இஎம்ஐயை கட்ட முடியல, மாச வாடகை கட்ட முடியல, அதை கட்ட முடியல, இதை கட்ட முடியலன்னு சிம்மராசிக்காரர்களில் பண துன்பங்கள், ஒரு மாதிரியான வருமானம் இல்லை, வருமானத்தை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வருமானம் எங்கிருந்து வரும்ன்ற ஒரு நல்ல வழிகள் தெரியக்கூடிய ஒரு சுபமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் இப்போதுக்கு மூன்றாம் இடத்துல மாதம் முழுவதும் சுக்கிரன் வந்து இது செவ்வாய் வந்து வலுவான குருவின் பார்வையில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் செவ்வாய் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் வருகிறாரோ அப்போது அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தருவார் என்பது ஒரு விதி. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி பூரண ராஜயோகாதிபதியான செவ்வாய் இப்போது குருவின் பார்வையில் இருப்பது, ஐந்து ஒன்பது கூடியவர்கள் ஒரு மாதிரியான நல்ல அமைப்பில் இருப்பது என்பது தொட்டது துலங்கக்கூடிய நல்ல அமைப்புன்றதை காட்டுது. வெற்றிகள் கிடைக்கும் எல்லா வகையிலையும். என்ன வகையில் வெற்றி, யாரை ஜெயிக்கணும்னு நினச்சிங்க, எந்த தொழிலை ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ அந்த தொழில் அமைப்புகள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு வருகின்றன.
திருமணம், திருமண உறுதி. கல்யாணம் நடக்கலைன்னா புரட்டாசி மாசமாக இருக்குது, கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் கல்யாணத்திற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே உண்டு. அந்நிய மத இன மொழி பேசுகின்ற ஒருவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏன் ஏன் இனத்துக்காரர் கிடையாது, ஏன் மதத்துக்காரர் கிடையாது, எனக்கு என்னமோ இவரை பிடிக்குது, அப்பா அம்மாட்ட சொல்லணும், அப்பா அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான வேறு இன மத ஆண் பெண் இவர்களோடு திருமணம், காதல் இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் கவலைகள் கஷ்டங்களை வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே பெற்ற தாய் தந்தையருடைய ஒரு சம்மதம் அரைகுறையாக முதல்ல சொன்னாலும் அப்புறம் பிறகு ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கின்ற ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், அட்டமத்து சனி என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒருபோதும் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு வேலை செய்யாது. அட்டமத்து சனிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பது வேதை அமைப்புகளை கொடுக்கின்ற காரணத்தினாலும் அந்த ராகுவிற்கு குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலும் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கிடையாது. குறிப்பாக சிம்மராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல அதிகாரம், மாறுதல்கள், இடமாறுதல்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளை இந்த ஒரு இந்த மாதம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல வருமானம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து உங்களுக்கு சுக்கிரனோடு நீச்ச சுக்கிரனோடு இணைந்து இருபதாம் தேதிக்கு பிறகு அனைத்து விதத்திலும் வருமானங்கள் வரக்கூடிய யோக மாதம் இந்த மாதம்.